ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இந்த ஹிந்து அறநிலையத்துறை மிகவும் ஒரு தரம் கெட்ட துறை அப்படிங்கிறதுக்கு மற்றும் ஒரு உதாரணமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்த சம்பவத்தை கேட்கும்போது எனக்கு உண்மையிலுமே கோபம் அப்படி வருகிறது. அதாவது சாமி கும்பிட பழனி முருகன் கோவிலுக்கு சாமி கும்பிட பக்தர்கள் போயிருக்காங்க, சிவன் கோயிலுக்கு சாமி கும்பிட பக்தர்கள் போயிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த பக்தர்கள் வந்து வாயை மூடிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு சாமியை மனசார மனசுல நினைச்சு கொண்டு நீங்க கும்பிட்டு வரணும். அங்கு கரகோஷங்கள் எழுப்பக்கூடாது. அதாவது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கரகோஷங்கள் எழுப்ப எழுப்பக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்ட்டு சிவன் கோயிலை போயிட்டு சிவனுடைய அந்த இதை வந்து நம்ம சொல்லக்கூடாது. நீங்கள் அமைதியாக போகணும், அமைதியாக சாமி கும்பிட்டு வரணும் அப்படின்னு இவங்க வந்து அந்த ஒலிபெருக்கி மூலியமாக அந்த கோவில் நிர்வாகம் வந்து ஒலிபெருக்கி மூலியமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட பக்தர்கள்லாம் மன விரக்தியில் அவங்களுடைய மனக்கவலையை மன குமுறல்களை மனதிலேயே வைத்துக்கொண்டு கடவுளிடம் அதை வந்து கொட்டி தீர்த்து வெளில வந்திருக்காங்க.
இது வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு செயல். இறைவனை பார்க்கும்போது வாய் விட்டு கோஷம் எழுப்பது நம்முடைய மரபு. கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா என்று சொல்வது நம்முடைய தமிழ் பண்பாடு. சாமியே சரணமையப்பா என்று சொல்வார்கள், ஓம் நமச்சிவாயா என்று சொல்வார்கள், தென்னாடு உடைய சிவனே போற்றி என்று சொல்வார்கள். இதெல்லாம் வந்து பொது இடங்களிலே வழிபடக்கூடிய ஒரு முறை. ஆகவே இப்படி சொல்லக்கூடிய முறையை தடை செய்வதற்கான அதிகாரம் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கிடையாது. ஆகவே இதை தடை செய்தவர்கள் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும். எல்லோரும் இறைவனின் நாமத்தை
இந்த தகவல் வெளியே வந்து ஹிந்து அமைப்பினர் மற்றும் நார்மலான பொதுமக்கள் பொதுமக்களுக்கே இது வந்து ரொம்பவும் ஒரு கேவலமான செயலாக இந்த ஹிந்து அறநிலையத்துறையை வந்து கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஹிந்து அறநிலையத்துறை திட்டமிட்டு நம்மளுடைய நம்மளுடைய அந்த மதம் சார்ந்து நம்ம கும்பிடும் முறையை வந்து தடுக்கிறாங்க. அதாவது இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்தா தானே கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்தா தானே வேற்று மதத்திற்கு இவங்க வந்து மாற முடியும். அதாவது இந்த அளவுக்கு பக்தியாக இருந்தாங்கன்னா இவங்களை மதம் மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால கூட இதுக்கு தடை விதிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இல்லை ஹிந்து அறநிலையத்துறையில் அங்கே இருந்த அதிகாரி வந்து வேற்று மதத்தை சேர்ந்தவரான்னு தெரியல. எனக்கு எதுவுமே சுத்தமாக தெரியல. எதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்க? அது கரகோஷங்கள் எழுப்பக்கூடாதுன்னா அந்த பக்தருக்கு அந்த பரவசம் அடையும் போது அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த பக்தியை வெளிப்படுத்துவது எப்படி? கொஞ்சம் கூட ஒரு மூளையே இல்லாத ஒரு தரம் கெட்ட துறையாக அந்த ஹிந்து அறநிலையத்துறை இருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி போய் கொண்டிருந்தால் ஹிந்து அறநிலையத்துறை நம்மளுடைய ஆலயங்களை அழிக்காம விட மாட்டாங்க. விழிப்புணர்வோடு இருக்கணும். ஹிந்து அறநிலையத்துறையிலிருந்து நம்மளுடைய கோவில்களை மீட்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.